நாம் ரோட்டில் போயிட்டு இருக்கிறப்போ ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் மேலே ஏறி இறங்குறோம், ஒரு சின்ன சின்ன குழியில் உள்ளே விட்டு எடுக்கிறோம். இப்படிலாம் போகிறப்போ எப்படி காரு பவுன்ஸ் ஆகாமல் அழகாக நம்மளை ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணி கூட்டிகிட்டு போகுது? இந்த கேள்வி உங்கள் மனசில் வந்திருக்கா? எனக்கு வந்திருக்குங்க. இதற்கெல்லாம் காரணம் அந்த வாகனத்தில் இருக்கக்கூடிய ஷாக் அப்சார்பர்னு சொல்லுவாங்க. இதை கலோக்கியல் டைமில் சாக் அப்சர்னு கூட சொல்லுவாங்க. இந்த சாக் அப்சர் எப்படி வேலை செய்யுது அப்படின்றத இன்னைக்கு தெரிஞ்சுப்போம். ஷாக் அப்சர்பர்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு சஸ்பென்ஷன் பார்ட்டுங்க. காரோட ஸ்ப்ரிங் பவுன்ஸ் ஆகாத மாதிரி இது கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, உள்ள பிஸ்டன் இருக்கும், அது கூடவே ஆயிலும் இருக்கும். கார் பவுன்ஸ் ஆகும்போது பிஸ்டன் மூவ் ஆகும், அதுக்கு ஏத்தாப்புல ஆயில் வந்து ரெசிஸ்டன்ஸ், அதுக்கான எதிர்ப்பை கொடுக்கும். பவுன்ஸ் எனர்ஜியை ஹீட் எனர்ஜியாக மாற்றிடும். நீங்கள் ஒரு ரோட்டில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறப்போ குழியில் டம்முன்னு விட்டீங்கன்னா அந்த பிஸ்டன் மூவ்மெண்ட் அப்படின்றது இப்படி இருக்குங்க. இந்த மாதிரி வேகமாக மூவ் ஆகும். இந்த வேகமாக மூவ் ஆகிறதுக்கு அகைன்ஸ்டாக உள்ளே இருக்கக்கூடிய ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, ரெசிஸ்டன்ஸ் எதிர்வினையை கொடுக்கும். அப்போ ஸ்மூத்தாக அந்த மூவ்மெண்ட் அப்படின்றது நடக்கும். நமக்கு வந்து அந்த டயரோட மூவ்மெண்ட்டும் சரி, உள்ள அந்த சஸ்பென்ஷன் ஓவரால் மூவ்மெண்ட்டும் சரி, நமக்கு ஸ்மூத்தான பெட்டரான ஒரு ரைடை எடுத்து கொடுக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ரைட் பண்ணுறப்போ உங்கள் காரோட சஸ்பென்ஷன் ஹார்டாக இருக்குது, டம்முன்னு டம்முன்னு விழுகுது அப்படின்னா உங்கள் காரோட ஷாக் அப்சர்பர் போயிருச்சுன்னு அர்த்தம். அதற்கான ரீப்ளேஸ்மெண்ட் வேலையை நீங்கள் செய்யணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கும் நம்புறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.